Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 3.25 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. 3.25 ஏக்கர் எம்டி லேண்ட் இல்லைங்க. EB free service, கிணறு, போர் இருக்குதுங்க. தென்னை மரம் வச்சுருக்காங்க. 3.25 ஏக்கர் ஃபுல்லாமே தென்னை மரம் வச்சுருக்குறாங்க. வீடியோவில் பாருங்கள். தார் ரோடு பேஸ்லேயும் இந்த பூமி இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு அரை கிலோமீட்டர் தானுங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பெரியவெட்டி ஏரியாவில் இருக்குதுங்க. போர் வந்து உங்களுக்கு கம்ப்ரஸர்லாம் இல்லைங்க, சப்பு தான் மாட்டிக்கிறாங்க. பாருங்கள், பூமி வந்து ரோடு ஃபுல்லாக செவ்வக வடிவில் வருதுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 600 அடி வருங்க பூமிக்குங்க. ஊர் அடி பூமிங்க. ஊர் பக்கத்துலேயே இருக்குதுங்க. பஸ் ரூட்டுக்கு பக்கத்துலேயே இந்த தோப்பு இருக்குதுங்க. எம்டி லேண்டு என்ன ரேட்டு சொல்கிறாங்களோ அந்த ரேட்டு தான் இந்த பூமிங்க. இந்த பூமிக்கு பக்கத்துலேயே தென்னந்தோப்புலாம் இருக்குதுங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு சொட்டு நீர் பாசனம் தான் போட்டிருக்கிறாங்க. இது எம்டி லேண்டு மதிப்பு தானுங்க. நீங்கள் தென்னை மரத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணலாம், இல்லைன்னா ஒன்றுமே பண்ணாம விட்டாலுமே இது வெறுங்காட்டு மதிப்பு தானுங்க இந்த பூமிங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா இது ஏக்கர் 35 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. கிணறு, சர்வீஸ், போர் எல்லாமே உங்களுக்கு வந்துடுதுங்க. இந்த பூமியோட ஒரு சைடு தார் ரோடு வந்துருங்க. இன்னொரு சைடு வந்து ஆறுங்க. பெரிய ஓடைங்க. மழை காலத்துலேயே தண்ணி போகிற மாதிரி பெரிய ஓடைக்கு பக்கத்தில் இந்த பூமி இருக்குதுங்க. அதனால இந்த ஏரியா தண்ணி பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 944 260 59 63ங்க. நோட் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.